ஓ, திருநாட்டு மன்னன்.
திருநாட்ட மன்னருக்கும் என் பெரியம்மா காந்தாரிக்கு பிறந்தவர்கள் 100 கௌரவர்கள்.
சரி. 100 பேரு. ஓ, கௌரவர்கள் 100 பேர்.
மன்ன முடி தரித்த மன்னர்கள், மணிமுடி தரித்த வேந்தர்.
சரிங்க.
டேய், நாக முடி தரித்த மன்னர்கள் கௌரவர்கள் என்று பேரு முகல்வத்தாவரத்தில் ஆண்டு.
ஓய், ஆமா ஐயா,
டேய், என் பெரியப்பா முதல்வர்கள் கௌரவர் 100 எங்களுக்கு சரியான எதிரியாகிவிட்டார்கள்.
ஓ, சரியான எதிரி உங்க பெரியப்பா பிள்ளைகள்.
உண்மைதான். ஆஹா, ஏன் எதற்காக இப்படி எதிரியானார்கள் நண்பா?
சரிங்க. எப்படி எதிரியானார்கள் ஐயா?
படிக்கும் பாடசாலையிலே, படிக்கும் பாடசாலையிலே பகை வந்தது.
பாடசாலையிலே. சரி. ஓ, பகை எப்படிங்க?
படிக்கும் பாடசாலையில் பகை எப்படி வந்தது?
எப்படி வந்ததுங்க?
என்ன காரணம்?
எதனால?
சடுகுடு விளையாட்டு, கபடி விளையாட்டு என்று அன்று சடுகுடு விளையாட்டு என்று சொல்வார்கள்.
சடுகுடு, ஓய், சடுகுடு விளையாட்டு.
அந்த சடுகுடு விளையாடிய போது டேய், இந்த பஞ்சவர்கள் ஐவர்கள் ஒரு பக்கம், கௌரவர் 100 பேர் ஒரு பக்கம்,
சரி ஐயா, 100 பேர் ஒரு பக்கம், 5 பேர் ஒரு பக்கம்.
ஒரு பக்கமாக நின்று நாங்கள் சடுகுடு விளையாடிய போது எங்கள் அண்ணன் இளையண்ணன் பீமஜன அந்த சடுகுடு விளையாட்டுல அப்படியே இங்கிருந்து இந்த பட்டையில இருந்து
சரி சரிங்க. சரி. ஐயா,
சப்பலாங்குடு குடு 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 என்ன குடு சப்பலாங்குடு குடு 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 குடுன்னு விளையாடி போது இங்கிருந்து அவங்க கிட்ட அவங்க இடத்துல விளையாடி போது எங்க அண்ணன் போகும்போது எல்லாரும் சாஞ்சி கீழே விழுந்துருவான்.
ஓஹோ, சப்பலாங்குடு குடு. சரி சரி. ஓ, எல்லாம் கீழே விழுந்துருவாங்க.
ஆமா, ஒரே இதுல எல்லாரும் அவுட்டு, 100 பேரும் கீழே விழுந்துருவாங்க.
எல்லாம் 100 பேரும் கீழே விழுந்துருவாங்க. சரி.
அப்ப அவனுக்கு பொறாம வந்துருச்சு.
எப்படி?
யாருக்கு?
யாருக்கு? கௌரவர்களுக்கு.
அந்த துரியனுக்கு பொறாமை.
சரி.
ஈரைம்பது நூற்றவர்களுக்கெல்லாம் மூத்தவனாகிய நந்தரமக்கூடிய நராட்டம் நராட்டமான நராதிபதி, நராதிபதியே நரவர்தனன் என்று சொல்லக்கூடிய அந்த துரியன் வஞ்சகம் கொண்டான்.
சரி. நராதிபதி. ஆமா. ஓ, வஞ்சகம் கொண்டான்.
ஒருவனே நம்மளை 100 பேர்த்தையும் சாட்சி விடுகிறானே, அவன் வரும்போதே நம்ம அவன் காத்தடிச்சா கீழே வந்துடுறோமே அப்படி என்று பொறாமை.
ஆமா ஆமாங்க. சரி.
பாடசாலையிலே நாளுக்கு நாங்கள் பயிற்சி திருநம் பள்ளியில் படிக்கும் பாடங்களிலும் வெள்ளேற்றம், குதிரையேற்றம், யானையேற்றம், யதாய பயிற்சி, வில் பயிற்சி, இப்படிப்பட்ட பல பயிற்சிகளிலும் நாங்கள் ஓங்கி வளர்ந்தோம்.
சரி. குதிரையேற்றம், யானையேற்றம். சரி. சரிங்க.
ஆனால் இன்னும் பொறாமை அடைந்தான்.
இன்னும் பொறாமை.
துரியனுக்கோ பாடம் படிப்பதற்கு
சரி.
கல்வியை மண்ணில் யாரும் இல்லை.
யாரும் இல்லை.
எனது அண்ணன் என்ன பண்ணாரு பீமஜானே?
என்ன செய்தார்?
டேய், எங்க அண்ணன் தான் அந்த பாடசாலையில் லீடரு.
ஓய், ஓ, லீடரு லீடரு.
எப்படி? ஆமா.
சரிங்க.
அப்ப படிக்காதவனுக்கெல்லாம் எங்க அண்ணன் ஒரு கொட்டுதான் வைக்கணும் தலையில.
ஓ, ஒரு ஒரு கொட்டு.
ஆ
ஒரு கொட்டு வச்சா ஏய் இப்படி என்ன சொன்ன ஜானகான மான இதையே சொல்ல தெரியாது அவனுக்கு.
வச்சா படிப்பாங்க. ஓ இது சரிங்க.
ஆமா, அப்படி சொல்ல தெரியாத நேரத்துல எங்க அண்ணா பீமஜனே ஏன்டா உனக்கு படிப்பு வரல, அந்த பாடத்தை ஒழுங்காக ஆசிரியரிடத்தை எனக்கு கூற வேண்டும், இல்லை என்றால் உனக்கு நான் என் கையால் குத்த வைப்பேன் அப்படி என்று எங்க அண்ணனுடைய கரங்களால் சொன்ன போது அவன் மண்டையில் ஏற்கவில்லை, பாடங்களை சரியாக சொல்ல முடியல.
ஆ ஆ வரல. ஆ கூற வேண்டும். ஆ ஆ சரி சொல்ல சொல்லும் பொழுது சொல்ல முடியவில்லை.
அப்ப என்ன பண்ணாரு எங்க அண்ணன் ஒரே
என்ன பண்ணாருங்க? ஏங்க நானாங்க ஓய் இந்நேரம் மண்டபம் போல கொலைங்க போச்சு.
அப்படி
நாளைக்கு பைத்தியக்கார ஆஸ்பத்திரிக்கு தான் போயிடணும்.
துரியோதனனுக்கு அப்படி ஒரு கொட்டு வைத்த உடனே அவன் கழுத்து நரம்பு கட்டாயிடுச்சு, தலை நிமிர முடியல.
செத்து போயிட்டேனாங்க. ஓ இங்க கட் ஆயிடுச்சு. சரி ஆ சரி
அப்ப அன்று நாள் இன்று வரைக்கும் அவன் எப்படி சொல்லிக்கிட்டு இருக்கிறான் தலைமே, பீமன் கொட்டு வச்சா என் கழுத்து நரம்பு முறிஞ்சிச்சுன்னு சொல்லுவான் வெக்கத்தை.
எப்படி? ஆ ஓய்
டேய், நான் யாருக்கு வணங்காத முடி என்ன சொல்றான்?
யாருக்கு
யாருக்கு வணங்காத?
நான் தலை வணங்காத மன்னன்.
ஆமா ஆமா, அவன் அடையல
வணங்கனா கீழே விழுந்துருவான்.
ஓ அதனால தலை வணங்காத மன்னன் அப்படின்னு சொல்லிட்டு திரியறான்.
கழுத்து நரம்பு போனதுனால
இந்த கழுத்தினுடைய நரம்பு கட்டாயிருச்சு.
ஓ அதனால தலை வணங்க முடியாததுனால
அதனால நான் யாருக்கும் வணங்காத முடி.
வணங்காத முடியும்.
எப்படி நான் தலை வணங்காத மன்னன் என்று பெருமை கொண்டுகிட்டு இருக்கிறான்.
ஆ ஓஹோ
பீமன் குத்தி என் கழுத்து நரம்பு அக்கல, இப்படி சொன்னா வெக்கம்
அக்கல
சரி.
அப்படி என்று அவன் வந்து இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கிறான்.
ஆ ஆ
அவன் தான் எங்களுக்கு சரியான நேரிட்டு எதிரியானான்.
எதிரியாடுங்க.
இந்த எதிரியானவனதை எங்களை எப்படியெல்லாம் வெல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்டான்.
ஆ எப்படி ஐயா?
டேய், நாடு என்று பாகத்தை காட்டும் காண்டாவனத்தை நாடாக்கினோம்.
சரி சரிங்க.
காண்டாவனத்தை நாடு என்று கை காட்டினான்.
ஆ சரி சரிங்க.
வனத்தை எரித்தோம். எங்கள் மாமனுடைய கிருபினால காண்டாவனத்தை தகனம் செய்தோம்.
ஆ சரிங்க.
காண்டாவன தகனம், இந்த காண்டிபன் தகனம் செய்து காண்டிபம் என்ற வில்லை பெற்றேன்.
ஓஹோ சரி. ஓ காண்டிபன் என்று இல்லை.
என்னது?
காண்டிபன் என்று இல்லை.
இந்த அர்ஜுனுக்கு காண்டிபம் எங்கிருந்து வந்தது?
ஆ
அந்த காண்டாவனத்தை தகனமாய் எரிக்கும் பொழுது அக்னி தேவனிடத்திலே நான் பரிசாக வழங்கினேன்.
சரி. ஆ சரி.
வழங்கினார் எனக்கு. அப்பொழுது காண்டிபத்தை பெற்றேன்.
ஆ சரிங்க.
இந்திர பிரபு என்று பெயர் வைத்தோம். அத்தி மாநகரம், யமதர்ம பட்டணம் எப்படி என்று மூன்று பெயர்களை கொண்ட என் நாடு அத்திவிருத்த மன்னனாய எனது அண்ணன் தர்மருக்கு பட்டம் தெரித்தோம்.
ஆ பட்டணம். ஆ ஆ முடித்த உடனே ஐயா
பட்டத்தை முடித்தவுடனே எனது அண்ணன் அரசாண்டு வரும் நேரத்தில் இவன் பொறாமை கொண்டான்.
சரி. பொறாமை எதற்காக?
எதற்காக? அங்கே மாயா சூரனால் கட்டப்பட்ட ஒரு மாயமணி மண்டபத்தை வரவேற்பு தந்தோம்.
சரி. ஆ யாருக்குங்க?
யாருக்கு? அஸ்தாபுரத்த மாமன்னர் அதிபர் உலகம் 56 நகரத்தில் உள்ள அரசர்களுக்கும் மாய மண்டபத்தை பார்வையிடுவதற்காக மணிமண்டபம் திருப்புலா என்று வரவேற்பு கொடுத்தோம்.
சரி. ஆ சரிங்க.
அஸ்தாபுரத்த மன்னனோ அரவர்த்தனும் அங்கே அவன் சேனைகளோடு வந்தான்.
ஆ வந்தான்.
மாய மண்டபம் இப்புறமத்தால் நீரு, இந்த பக்கமத்தால் வரட்டாக இருக்கும்.
சரி. நீரு. சரிங்க.
இப்ப நம்ம கதவு திரும்பி வாசப்படி இருப்போம். அங்க வாசற்படி இருக்காது.
ஓஹோ.
நீராழி நில மண்டபம். அந்த மண்டபத்திற்கு பெயர் நீராழி நில மண்டபம்.
ஓ, நீராளி நிலமண்டபம்.
இந்த மண்டபத்தை பார்க்க வந்த துரியன் அவமானம் அடைந்தான்.
சரி. ஓ, அவமானம்.
ஆமா, தரையெல்லாம் தண்ணீர் போல கண்களுக்கு தெரியுது.
சரிங்க.
அங்க உடைய தூக்கி கொண்டு நடந்தான். அங்கு தண்ணீர் இல்லை, தரை போல் தெரிகிறது.
தண்ணீர் இல்லை.
ஆனால் உடையெல்லாம் கீழே தரதர என்று விட்டான்.
தண்ணீர் நனைந்து விட்டது.
உடையெல்லாம் நனைந்து விட்டது. ஆமா, வாசரையிலே சென்று நடினம் ஆடும் தூண்களிலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொம்மைகளும் எப்படி நாட்டிய பெண்களும் அந்த பஜன தூண்களால் அலங்கரிக்கப்பட்ட தூணிலே இருந்து திடீரென்று துரியனுக்கு முன்னால் ஆட்டம்.
சரி. சரி. ஓ, பரதநாட்டியம்.
பரதநாட்டியம் நாட்டிய பெண்கள் 7 பேர்களையும் எங்களுடைய மாலை மணிமண்டபத்திலே அலங்கரிக்கப்பட்ட தூண்களிலே இருக்கக்கூடிய அந்த சிங்கார பொம்மைகள் எல்லாம் துரியனுக்கு முன்னால் ஆடத் தொடங்கியது.
சரி சரி. ஆட தொடங்கியது.
அப்பொழுது துரியனால் அதை பார்க்க முடியவில்லை.
முடியவில்லை.
திடீரென்று திரும்பி பார்த்தால் பொம்மைகள் அந்த தூண்களில் அமர்ந்திருக்கிறது.
சரி.
கண்ணுக்கு முன்னால் பார்த்தால் ஆடுவதைப் போலையும் திரும்பி பார்த்தால் தெரியாத போலவும் மறைந்து.
சரி.
அதை கண்ட துரியோதனன் தரைக்கு விட்டு கீழே விழுந்தான். மணிமகுடம் கீழே விழுந்தது.
கீழே விழுந்தது.
என் தேவியாளாக ரகுபத பத்தினி பாஞ்சாலி மணிமண்டபத்தின் மேலே இருந்து என் தம்பிமார்களோடு,
சரி. ஐயா.
நாங்கள் நால்வரும் என் அண்ணன் துரியனோட ராஜநாட போட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப நாங்க 4 பேரும் பாஞ்சாலியோடு கை கொட்டி சிரித்தோம்.
சிரிச்சீங்க அப்படின்னு சிரிச்சீங்க. சரிங்க. ஓய்,
என் தேவி திறன்மணி திரௌபதி என்ன சொன்னால், தந்தை தான் குருடன் என்று நினைத்தோம்.
எப்படிங்க? ஆமா,
தந்தையாருக்கு தான் கண்ணு தெரியாது.
கண்ணு தெரியாது.
தான் பெற்ற மகனுமா குருடன்.
குருடன்.
தந்தை தான் குருடனாக பிறந்தான்.
ஆமா.
அவர் பெற்ற பிள்ளையும் குருடனா. தரையிலே வெளிக்கு விட்டு கீழே விழுந்து மகன் மணிமகடமெல்லாம் விழுந்து உடையெல்லாம் நடந்திருக்கிறான்.
சரி.
அவமானம் அடைந்தான் துரியோதனன்.
துரியோதனன்.
பொறாமை கொண்டான்.
ஆமா.
அவன் எங்களை எப்படியாவது பழி வாங்கணும்னு அஸ்தாபுரத்துல இந்த பாண்டவர்கள் எப்படியாவது பழி வாங்கணும் அப்படி என்று என்ன செய்தான்?
பழி வாங்க வேண்டும். எப்படிங்க? ஓய்,
தன் மகனாகப்பட்ட லக்னகுமாரனுக்கு பூணூல் கல்யாணம், புதுமனை புகுவிழா அப்படி என்று இந்த ஐவர்களுக்கும் அழைப்பு கொடுத்தான்.
புதுவிழா. சரி.
அங்கே சென்றோம். பாண்டவர்கள் அஸ்தாபுரம் சென்றோம்.
சரிங்க.
புதுமனை புகுவிழா, பூணூல் கல்யாணம் என்று வரவேற்பு தந்த துரியனுடைய அரண்மனைக்கு சென்ற பொழுது அங்கே சமையல் வேலையாகவில்லை.
ஆமா. சரி. சரிங்க. ஓ, சமையல் வேலை.
சற்று ஓய்வெடுக்கலாம் தர்மபுத்திரா அப்படி என்று ஜெகதியினுடைய வாயிலாக சூதாடத் தொடங்கினான்.
சரி. சூதாட.
சூதாடத் தொடங்கினான்.
சரிங்க.
எப்படி?
எப்படி?
பாசமெனும் வாய் விரித்து மகடி எனும் காயுருட்டி ஆடினான் ஜெகடி எங்கே?
காய் உருட்டி.
தாயம் அதை உருட்டினான்.
உருட்டினான் தாயக்கட்டை.
உண்மைதான். எடுத்த எடுபிலே எனது அண்ணன் தர்மம் ஜெயித்தார்.
சரி.
அதை பிள்ளையார் ஆட்டம் என்று உரைத்து விட்டான்.
ஓஹோ, பிள்ளையார் ஆட்டம்.
அடுத்த கணம் மீண்டும் உரைத்தான். நாட்டை தோற்றான், மணிமகுடம் தோற்றாய், மண்ணையும் தோற்றார், விண்ணையும் தோற்றார், பெண்ணையும் தோற்றார், தன்னையும் தோற்றார்.
சரி. தோற்றார். தன்னையும் தோற்றார். ஓஹோ, தன்னை உங்களோட அண்ணன்.
உண்மைதான்.
சரிங்க.
நாடிலும் தான் தர்ம நகரமும் தான் இழந்தான்.
நாடிலிருந்தாய் தர்மா நகரமும் தானிழந்தாயே. இந்த பீடி இழந்த தகுடி பின்னுமே சொல்வேன் கேளு. உன் தம்பியாரில் ஒருவரை பணைய வைத்தால் நாட்டை ஜெயித்து விடலாம் என்றான்.
ஓய்
இப்படி சகுனி சொன்ன நாட்டை இழந்தாய் தர்மா.
சரிங்க.
கோமாளியா அப்படியே நீ திரும்பி நிற்க சொல்ல, திரும்பி நிற்க சொல்ல அப்படியே.
அப்படி சொல்ல நாடிலிருந்தாய் தர்மா நகரமும் நாடிலிருந்தாய்.
சரிங்க. ஆமா.
பீடி இழுந்த தகுடி பின்னும் சொல்கின்றேன். பீடிக்கே நான் வக்கத்தவன்.
பக்கத்துவ
ஏய், பீடிக்கு வழியத்த சகுனி. அவன் என்ன சொல்கிறான் சகுனி?
எப்படிங்க?
பீடி இழந்த சகுனி பீடிக்கே நான் வழி இல்லாதவன்.
ஆமா ஆமா.
எப்படி பீடியும் இழந்த சகுனி பின்னும் சொல்லுகின்றேன் கேடு.
பீடிக்கே வழி இல்லாதவன்.
தம்பிமார்களில் ஒருவரை பணைய வைத்து ஆடினால் தோற்றதோர் நாட்டை எல்லாம் மீட்டு விடலாம் என்றான்.
சரி
என் தம்பியாரில் ஒருவரை பணைய வைத்து
சரி வெளியே வா.
பணயமாக வைத்து தர்மர்
ஏ அப்படியே நில்றா, போய் நில்லு அவரோட போதும்
தம்பியாரில் ஒருவரை பணைய வைத்து ஆடினார். தம்பி சகாதேவனை பணயமாக வைத்தார்.
போய் நில்லு.
இப்படி பணைய வைக்கும் போது தம்பியார் நகுலனை வைத்தார்.
சரி சரிங்க.
நகுலனையும் தோற்றார். நால்வரையும் தோற்றான். நால்வரையும் தோற்றான் தகுதி தர்மன் தன்னையும் தோற்றார். அவரையும் பணயமாக வைத்தார்.
சரிங்க.
ஐவரும் பணயமாக வைத்து ஆடினோம், அடிமையாகிவிட்டோம்.
அடிமையாகிவிட்டீங்க.
ஆனால் என் தேவி திரேன்மணி திரௌபதி இருக்கிறான். என்ன சொல்றான்?
எப்படி?
ஐவரும் தோற்ற தர்மா அவதிப்பட வேண்டாம், நீயோ அரண்மனையில் இருக்கின்றாளே உன் அருங்கிளி திரௌபதியாய்.
அருகிலி திரௌபதியை பணயமாக வைத்து இந்த சூதிலே ஆரம்பித்தால் ஒரே ஆட்டத்திலே அந்த பெண்ணை நீ பணயம் வைத்து விட்டால் மீண்டும் அனைவரும் உன்னுடைய நாடு நகரம் நவீன செங்கோல் ஐவரையும் மீட்டு விடலாம்.
சரி. ஆமா.
எல்லாம் உமக்கே சொந்தம்.
சொந்தம்.
தோற்றுவிட்டால் இந்த துரியனுக்கு சொந்தம்.
சொந்தம்.
அப்படி என்று என் தேவி கிரேன்மணியும் பகடையிலே வைத்தான்.
சரிங்க.
யாரே எனது அண்ணன் தோற்றான்.
அண்ணன் தோற்றார்.
ஆடி நான் பகடையது அருகிலையும் தோற்றுவிட்டார் எனது அண்ணன் தர்மராஜன்.
ஐயோ பாவம்.
அடிமையானும் தோற்றதோ நாட்டையும் இழக்க முடியவில்லை, தம்பிமார்களையும் இழக்க முடியவில்லை.
சரிங்க. ஆமா.
அதனாலே அரங்கிலி திரௌபதியும் அடிமையாகிவிட்டாளே.
சரி.
டேய், தோற்றதோர் பெண்ணாகப்பட்டவள் இனி நமக்கு அடிமையானவள்.
ஐயா. ஆமா.
அரசனை போல் ஆடை இருக்கக்கூடாது பாண்டவர்களுக்கு, ராணியை போல் உடை இருக்கக்கூடாது அந்த அரங்கிலி திரௌபதி.
சரி.
அன்று அதாவது மாஜமணி மண்டபத்திற்கு மேலே மேல்மாடி என்று கைகொட்டி நகைத்தாலே அவளை இப்பொழுது நான் சிரிக்கிறான் இந்த தீமையிலே நான் சின்னாபண்ணம் அடித்து 60ஆம் படிமையிலே நிறுத்தி அவமானப்படுத்த வேண்டும் என்று நினைத்தான்.
ஆமா. நிறுத்தி ஓ மானபங்கம் படுத்த வேண்டும் நினைத்தார்.
பங்கப்படுத்த வேண்டும்.
சரி.
மணிமகனும் கீழே விழுந்தவளை கைகொட்டி நகைத்தவளை இந்த நாட்டில் நான் சிரிக்க வைக்க வேண்டும் அந்த சிரிக்கையை என்று நினைத்தான்.
சரி.
60ஆம் படிமையில் நிறுத்தி என் தேவி திராமண திரௌபதியை ஐவரையும் ஆணைக்கட்டும் சங்கிலியால் பூட்டி வைத்து அருகில் திரௌபதி 60ஆம் படிமையால் நிறுத்தி அவமானப்படுத்தி நான் அவன் தம்பி துச்சோதனை விட்டு
நிறுத்தி. சரி. சோதனை விட்டு. எப்படிங்க முடிந்ததா?
முடிந்ததா? ஆதினுடைய கிருபையினால் என் தேவியினுடைய மானத்தை காற்றார்.
ஓஹோ, ஆயன்.
முடியவில்லை.
சரி.
போராய் குமித்தான். மாறாத தொழில் உரிந்து போராய் குவிக்கப்பட்டது.
சரி.
ஆனால் தொழில் உரிந்தவன் தான் களைப்போகி விழுந்தான் கீழே.
ஆமா.
என் தேவியினுடைய மானத்தை பார்க்க முடியவில்லை அந்த துரியனால்.
சரி. புரியுது.
அன்று தினத்திலே அவன் கட்டளை இறங்கினான்.
எப்படிங்க?
ஏய், தோற்றதோர் பாண்டவர்களுக்கு நாட்டில் இடமில்லை.
ஓய், நாட்டில் இடமில்லை.
நான் சொல்லும் கட்டளைக்கு செல்ல வேண்டும்.
ஆமா.
குருபுரியோர் முன்பதாக உரைக்கின்றேன் வார்த்தைகளை, ஓடிவிடுங்கள் காடகம்.
வார்த்தைகளை காடகம், காடகத்துக்கு ஓடிவிடுவீர்கள்.
எப்படி? 12 ஆண்டு வனம், 12 ஆண்டு வனவாசம் போக வேண்டும்.
சரி.
வனங்களிலே திரிய வேண்டும்.
ஆமா.
வனங்களிலே திரிந்தாலோ அடுப்பு வைத்து 3 கல் வைத்து, அதாவது பாத்திரத்தினால் சமையல் செய்து, மண் பாண்டங்களாலோ சமையல் செய்து, அரிசியால் சாதம் செய்து அமுதென்று உண்பதை கண்டுவிட்டேன் என்றால் மீண்டும் 12 ஓட்டி விடுவேன்.
செய்து. சரி. ஓஹோ, அடுப்பு கூட்டி சாதம் செஞ்சு சாப்பிடக்கூடாது.
எப்படி? அடுப்பு கூட்டி சாதம் செய்து அரிசியால் சாதம் உண்பதை கண்டுவிட்டேன் என்றால் மீண்டும் 12 ஓட்டி விடுவேன்.
அப்புறம்
அப்படி என்றால் அதற்கும் கட்டளைக்கு இணங்கி நாங்கள் எப்படி வாழ்ந்தோம்?
சரி. எப்படி எழுத்துட்டு
இப்படி நீங்கள் கானக மார்க்கத்தில் 12 ஆண்டு வனம் சென்று காட்டிலே உள்ள காய்கறிகளை தின்ன வேண்டும், ஒண்ணு உறங்க வேண்டும், உடுத்த ஆடைகள் இருக்கக்கூடாது.
சென்று. ஓ, உறங்க வேண்டாம், இருக்கக்கூடாது.
எப்படி காட்டு இலைகளை உடுத்த வேண்டும், எப்படி அரசன் என்று உடையோடு இருக்கக்கூடாது என்று எங்களை அவமானப்படுத்தி அங்கே கலட்டி விட்டு எங்களை அரணியம் துரத்தினான்.
ஆமா. காட்டு இலைகளை. சரி. ஆமா.
ஐயா, வனம்
12 ஆண்டு வனம் ஓராண்டு 5வது மாசம் நாட்டிலே இருந்து யாருக்கும் தெரியாத வண்ணமாக பாண்டவர்கள் வாழ்ந்து வந்தால் பங்குள்ள பிரகாரம் பாதி நாட்டை பார்க்கிறேன் என்று தலையசைத்தார்.
சரி வாழ்ந்து வந்தால் ஓ, அப்படி தரேன்னு சொல்லல.
பாகம் கொடுக்கிறேன் என்று ஒரு நாள் ஒரு பொழுதும் சொல்லவில்லை.
சரி,
12 கழித்தோம். ஓராண்டு 5வது முடித்தோம்.
முடித்தீங்க.
என்னது உணவு உண்ணினோம்? அடுப்பு வைத்து உண்ணக்கூடாதுன்னு சொன்னானே.
ஆமா, எதை தின்னு நீங்க வந்தீங்க?
இந்த கானக மார்க்கத்துல நாங்க என்ன சாப்பிட்டோம்?
என்ன சாப்பிட்டீங்க?
எப்படி எங்களுக்கு உணவு வந்தது? டேய், நாங்கள் ஆர்வமான காடுக்கு செல்லும் பொழுது எங்களுடைய நாட்டிலே அத்திமா நகரத்திலே இருந்து என் நாட்டு மக்கள் எல்லாம் எங்களோடு வந்தார்கள்.
ஐயா, சரி, ஓஹோ,
பாண்டவர்கள் ஐவரும் பரமத்தன் துரியோதனன் செய்த கட்டளைக்கு அவன் பகடை, அவன் மாமன் பகடையிலே தோற்கடி செய்து மாமனை வைத்து குட்டி சாத்தானை வைத்து அவன் பாண்டவர்களை தோற்க செய்து விட்டானே.
சரி, ஆமா,
பாவப்பட்ட மக்கள் எல்லாம் எங்களோடு தர்மத்தின் திருவுருவமாக கானகம் அனுப்பு வந்தார்கள்.
சரி, ஆமா, வனம்,
ஒன்னாவது வனம், அந்த சூரிய வனத்திலே நாங்கள் காலடி எடுத்து வைக்கும் போது அயமா துரியன் கட்டளை இப்படி அறுதியால் பொங்க வைத்து அமுதுண்ண கூடாது.
சரி, ஆமா,
இந்த அங்கத்திற்கு நாங்கள் என்ன சாப்பிட்டு வருவது?
சரி
அப்படி என்று நண்பா, நாங்கள் என்ன உணவு எங்களுக்கு?
ஐயா, உங்களுக்கு என்ன உணவு ஐயா?
டேய், சூரிய சுக்கலாதேவன் பகவான், சூரிய பகவானால் அதாவது அமுது என்று சொல்லக்கூடிய அன்ன பாத்திரம் எங்களுக்கு கொடுத்தார்.
சரி, ஓ, அன்னை பாத்திரம், பாத்திரம், சரி,
அன்ன பாத்திரம், அந்த அத்திய பாத்திரத்திலே காலையில் கொடுத்தால் என்றால் மாலை வரைக்கும் அந்த எடுக்க எடுக்க குறையாதவே இருக்கும் அந்த பாத்திரத்துல.
ஓ, வந்துட்டே இருக்கும். சரி,
அதனாலே அதையும் அறிந்தான் துரியன்.
துரியன்,
பாண்டவர்கள் எப்படியோ உணவறிந்து வருகிறார்கள், இது யாருடைய கிருபையால் என்று அவனுடைய மாமனுடைய கிருபையால் தான் இருக்கும் என்று ஒரு நாள் ஒரு நாளத்திலே துருமண்டலத்த மகாமுனிவன் தூர்வாசரை 1000 முனிவர்களோடு எங்களிடத்திலே பரிசோதிப்பதற்காக அனுப்பி வைத்தார்.
ஆமா, சரி, ஓஹோ, ஆமா,
பாண்டவரிடத்திலே 1000 முனிவர்களுக்கும் அன்னபோதனம் செய்துதான் தர வேண்டும் என்று பிடிவாதமாக நில்லுங்கள்.
சரி,
அந்த பாண்டவர்களே மூத்தவன் தருமன் என்ன செய்கிறான் என்பதை பார்ப்போம் என்றார்.
பார்க்கலாம்.
அப்பொழுது துர்வாசர் 1000 முனிவர்களோடு துருமண்டலத்த மகாமுனிவன் துர்வாசன் ஓடி வந்தார்.
சரி,
மூன்றாவது வனத்திலே.
ஐயா,
அப்போது என்ன செய்தோம்? அந்த நேரத்திலே துருமண்டலத்த மகாமுனிவன் துர்வாசன் வந்து விட்டாரே.
சரி, முடிந்து விட்டது.
பாத்திரம் முடிந்து விட்டது. பாத்திரத்தை கழுவி கவித்து விட்டார்கள். என் தேவி திரேன்மணி, பாத்திரத்துல ஏதோ ஒன்றும் அன்னம் இல்லையே, சோறு இல்ல, 1000 பேருக்கு அன்னம் வேணும் என்றாரு, என்ன பண்றது அப்படி என்று அடே தர்மா, 1000 பேர்களும் நாங்கள் கங்கை நதியிலே குளித்து தலைமொழிக்கு வருவதற்கு முன்பதாக 1000 பேர்களுக்கு 16 வகையான பொரியல்களோடு எங்களுக்கு சமையல் வேண்டும், அன்ன போஜனம் வேண்டும், வருகிறேன் குளித்து அப்படி என்று சென்று விட்டார்கள் 1000 பேரும்.
சரி, ஆமா, சரிங்க, சரி, சமையல் வேண்டும். சரி,
போய் திரும்பி வரதுக்குள்ள சாப்பாடு வேணுமா? எங்கடா நாங்க சாப்பிடு அரிசி வச்சிருக்கோமா?
எப்படி எப்படி சாப்பாடு செய்வது? எங்க எங்க இருக்குது காலகத்துல?
காணக்கத்துல பருப்பு இருக்குதா? எப்படி நாங்க சாப்பாடு உங்களுக்கு போடணும் அப்படி என்று துடி துடித்து நின்றோம்.
எப்படி போட்டீங்க? சரிங்க,
மாமனுடைய கிருபையால் மாவா பரந்தாமா மதுசூதனா அகில உலக நாயகா லோகரட்சகா, இந்த ஆபத்தான வேலைகளை எங்களை காக்க வேண்டும் கடவுளே என்று நாங்க நினைத்தோம்.
சரி, சரிங்க, எப்படி?
அப்ப என்ன சொல்றாரு?
பரந்தாமன் அச்சனத்திலே நின்று பாண்டவர்களை ஒன்றும் கவலை கொள்ள வேண்டாம்.
சரி
அந்த பாத்திரம் கழுவிய பாத்திரத்தில் ஒரே ஒரு சோறு மட்டும் இருந்தா போதும் குடு அப்படின்னாரு.
சரி
ஒரு பருக்கை அந்த பாத்திரத்துல ஒட்டிக்கிட்டு இருந்துச்சு கழுவி போது.
சரி,
அந்த ஒரு பருக்கையும் எங்க மாமா எடுத்து வாயில் வச்சுக்கிட்டாரு.
அவர் வாயில் வச்சுக்கிட்டார்.
வந்த முனிவர்கள் எல்லாம் வயிறு வயிற்று புடுங்களாகி விட்டது.
ஓஹோ, வயிற்றோட்டம்
வயிற்றோட்டம் வயிற்றோட்டம் ஓடி போது தூர்வாசனகிரி வந்தால் தர்மா எங்களால் இப்பொழுது சாப்பாடு சாப்பிட முடியாது, வாந்தி பேதி கண்டுக்கிச்சு எங்களுக்கு, வாந்தி வருது பேதியும் போது.
சரி முடியாது, பேந்தி போகுது.
அதனால நாளை ஒரு நாள் வருகிறோம், அப்புறமேட்டு வந்து சாப்பிடுறோமா, செஞ்சு சாப்பாடு ஏதாவது நஷ்டம் போச்சுன்னு வருதுறாத, செஞ்சிருந்தாதான் எங்களுக்கு பயம், ஏன்டா நீ போனதே நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அந்த இடத்துல தப்பிச்சு தூர்வாசி இல்லைன்னா அவங்களுக்கு எங்களுக்கு ஒரு சாபத்தை கொடுத்திருப்பான்.
சரி, பையன் நல்லது. சரி, கொடுத்திருப்பான்.
அதனால இப்படி அவனுடைய சாபத்தினால் அவன் கட்டளைக்கு இணங்கி 12 முடித்து ஓராண்டாங்க அவதும் கழித்து நண்பா நாடு கட்டும் நாடு கொடுக்க மறுத்தான்.
சரி, இலங்கை கழித்து ஐயா கொடுக்கலை.
யாரை விட்டோம்?
யாரு?
உலகமா மணிபுரம் விட்டு நாடு கட்டும் துணி இடத்துல நாடு கொடுக்க மறுத்தான்.
சரி, ஓஹோ, மறுத்தான்.
என மகனாகிய அல்லிக்கும் அர்ஜுனுக்கும் பிறந்த அழகு புலந்தோட நாடு கொடுக்க தூதாக அனுப்பினோம்.
பிறந்த நாடு நாடு கேட்க வந்திருக்கு, கொடுக்கல.
கொடுத்தானா? கொடுக்க மறுத்தான்.
சரி, யாரு?
பிறகு மூன்றாவதாக என் பரந்தாமன் என் மைத்துனனாகிய மாதவனை சமாதான தூதாக சென்றார்.
சரி, ஓஹோ, நாடு கேட்பதற்கு கொடுத்தாலும் இல்லைங்க, மறுத்தார்.
நாடு கொடுத்தானா? நாடு கொடுக்க மறுத்தான்.
ஐயா
இதற்கு மேல் பாண்டவர்களுக்கு நாடு வேண்டும் என்றால் இந்த பூமியிலே ஊசியை குத்தி இப்படி நிமிர்ந்து பார்த்தால் சீனா ஊசி என்றது என்னது?
சரி, சின்ன ஊசி, குண்டு ஊசி.
அந்த குண்டு ஊசி இல்ல, சீனா ஊசின்னா உனக்கு தெரியுமா?
தெரியாது சாமி.
அதுவே தெரியாத நீ ஒரு ஆளு.
போய்
சீனா ஊசின்னா சீன தைப்பாங்களா அந்த ஊசி, பட்டன் தைக்கிற ஊசி.
ஓ அந்த ஊசி, ஓ அந்த ஊசி.
அந்த ஊசியை இப்படி புவனத்திலே குத்தி நிமிர்ந்து பார்த்தால் எப்படி இருக்கும்?
எப்படி அது கண்ணுக்கே தெரியாது மண்ணு இருக்குங்க.
அதுல எவ்வளவு மண் இருக்கும்? அப்படி ஊசி முனி அளவு மண்ணு கூட நான் தரமாட்டோம்.
ஓ தரமா.
பாண்டவரால் முடிந்தால் கத்தி முனியில் நாடு.
நாடு கத்தி முடியல.
எங்க கத்தி முனையிலே நாடு இருக்குது.
ஆமா,
இந்த கத்தி முனையில் நாடு என்றால் அந்த கத்தியிலே எங்களிடத்தில் எங்களை வெற்றி பெற்றால் அவர்களுக்கு நாடு.
சரி, நாடு.
இந்த துரியன் வெற்றி பெற்றால் பாண்டவர் சேனைகளை இந்த மீண்டும் இந்த துரியனுக்கே நாடு என்று கொட்டப்பட்டான்.
சரி,
அன்றால் இந்த வரைக்கும் நாங்கள் பாரத பூமியிலே குருஷேத்திரம் 8,84,100,000 கொண்ட சதுர்மேல் கொண்ட ரணகல பூமியிலே 18 குரோடி துரியனிடத்திலே 11 குரோடி, நாங்கள் 7 குரோடி சேனைகளோடு 18 குரோடி சேனைகளையும் வதம் செய்தோம்.
சரி, சம பூமியில சேனைகளோடு. ஓ
ரத்த பூமியிலே வதம் செய்து என்றோடு 32 நாள்களாகிறது.
சரி, ஓ சண்டை போர் முடிஞ்சு ஐயா.
18 நாள் சண்டை துவக்கம்.
ஆமா, அழைத்துங்க.
துரியன் சேனைகளை அழித்து வதம் செய்தோம், அழித்தோம்.
அழைத்துங்க.
அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைக்க வைத்தார் எனது பரந்தாமன் என்று 32 தினங்கள் எனது அண்ணன் தர்மருக்கு முடிசூட்டிருக்கிறான்.
சரி, ஓஹோ ஐயா.
டேய் நண்பா, அந்த நேரத்துல அண்ணானாகிய முருகேசன் அவர்களும் எப்படி
ஆமா ஆமாங்க, முருகேசன் இன்னும் கார்த்திக்.
முருகேசன் கார்த்திக் அவர்களும் எனக்காக ரூபாய் 10 20 கொடுத்திருக்காரு.
ஆமா. கொடுத்துருக்காங்க.
காளியம்மா பேர்ல ஒரு பாட்டு பாட சொல்லிருக்காரு. டைம் அப்புறம் பாடிடலாம். அதுக்கு முன்பதாக என்னுடைய மனைவிமார்கள் எனக்கு 7 பேரு, 7 பேர் மனைவிமார்கள்.
சரி. 7 பொண்டாட்டி. யார்?
அதனால அழகு சுபத்திரை ஆயிரத்துக்கு சுபத்திரை மாலைக்கு செல்லணும்.
சரி. ஆமா.
சீக்கிரமாக புறப்பட்டு தேவியை அழைச்சிட்டு வா.
அப்படி.